بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய பனிரெண்டு மாதங்களில் இரண்டாவது மாதமாக திகழக்கூடிய ஸஃபர் மாதத்தை எதிர்நோக்கி முஹர்ரம் மாதத்தினுடைய கடைசி ஜும்மாவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் முஸ்லிம்களாக நம்மை வாழச் செய்து, முஸ்லிம்களாகவே நம்மை மரணிக்க செய்து, மறுமை நாள் ஆகிரத்தில் முஸ்லிம்களோடு எழுப்பக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் சில தினங்களிலே இரண்டாவது மாதமாக இருக்கக்கூடிய ஸஃபர் மாதம் பிறக்க இருக்கின்றது. ஸஃபர் என்று சொன்னால் அரபியிலே பூஜ்ஜியம் என்பது பொருள். சைஃபர் என்று நாம் சொல்லுகின்றோம். சைஃபர் என்ற வார்த்தை ஸஃபர், சிஃபர் என்ற அரபி வார்த்தையிலிருந்துதான் வந்தது. இந்த மாதத்திற்கு இந்த பெயர் வைக்கப்பட்டதற்கு காரணம் என்னவென்றால், இந்த முஹர்ரம் மாதத்திலே அரபுகள் போருக்காக வேண்டி செல்ல மாட்டார்கள், வீட்டிலேயே தங்கியிருப்பார்கள். ஆனால் ஸஃபர் மாதம் பிறந்துவிட்டால் வீட்டில் இருக்கவே மாட்டார்கள், வீடெல்லாம் காலியா இருக்கும், ஆண்கள் இல்லாமல் இருக்கும். அதனால்தான் இந்த மாதத்திற்கு ஸஃபர், ஆண்கள் இல்லாமல் காலியாக இருக்கிறது என்ற பெயர் வைக்கப்பட்டதாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி காட்டுவார்கள். பொதுவாக இன்றைக்கு நாம் இந்திய திருநாட்டிலே பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் அல்லாத சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பனிரெண்டு மாதங்களில் ஒரு சில மாதங்களையும் ஒரு சில நாட்களையும் ஒரு சில நேரங்களையும் இதுவெல்லாம் பீடை பிடித்த மாதங்கள், பீடை பிடித்த வாரங்கள், பீடை பிடித்த நாட்கள், பீடை பிடித்த நேரங்கள் என்று சொல்லி அந்த நேரங்களில், அந்த வாரங்களில், நாட்களில் நற்காரியங்கள் எதையுமே செய்ய மாட்டார்கள், ஒத்தி வைத்து விடுவார்கள். அவர்களோடு பழகி பழகி இஸ்லாமிய சமூகமும் இந்த பகுத்தறிவான இந்த மார்க்கத்தின் அங்கத்தினர்கள் ஒரு சிலர் ஸஃபர் மாதத்தை பீடை மாதமாக ஒதுக்கி வைத்து பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் இந்த மாதங்களிலே திருமணங்கள் செய்வது கிடையாது, புதுமனை புகுவிழா செல்வது கிடையாது, கடை திறப்பு விழாக்கள் நடத்துவது கிடையாது. இதுவெல்லாம் ஒரு காலத்தில் அதிகமாக இருந்தது. ஆனால் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் ஜும்மா மேடைகள்ல பீடை என்பது கிடையாது, அதுவெல்லாம் மாபெரிய குற்றம் என்று சொல்லி சொல்லி படிப்படியாக குறைத்து குறைத்து இன்றைக்கும் சமுதாயத்தில் ஆங்காங்கே ஒரு சில குடும்பங்களிலே இந்த மாதத்தை பீடை மாதமாக கருதக்கூடிய இஸ்லாமியர்களை இன்றைக்கும் பார்த்து வருகின்றோம்.
பீடை என்று கருதுகின்றார்களோ இல்லையோ, இந்த ஸஃபர் மாதத்தில் வரக்கூடிய கடைசி புதன்கிழமை ஸஃபர் கழிவு அப்படிங்கிற பேர்ல குடும்பத்தோட என்ன செய்வாங்கன்னா, காலையிலேயே புளிச்சோரை கட்டிக்கிட்டு ஆற்றங்கரைக்கும் குளத்து கரைகளுக்கும் கடல் கரைகளுக்கும் சென்று தங்களுடைய பீடைகளை எல்லாம் புல்வெளிகளிலே மிதித்து படுத்து கழுதைகளை போன்று உருண்டு பீடைகளை கழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இந்த மாசத்தினுடைய கடைசி புதன்கிழமை கூட்டம் கூட்டம் அது மார்க்கத்தில் ஒன்று என்று நினைத்துக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு காட்சியினை நிச்சயமாக நாம் பார்க்கிறோம். இந்த மாதத்தை பீடை என்று சொல்கிறார்களோ இல்லையோ, அதுல வரை எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த மாசத்துல மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பீடைகள் இறங்குகிறதா இந்த மாசத்துல மட்டும். அல்லாஹ் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. வீணா போன சில பேரு எழுதி வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான வார்த்தைகள். இந்த சமுதாயத்தை சார்ந்த ஒரு சிலர் குர்ஆனையும் ஹதீஸையும் புறம் தள்ளிவிட்டு எவ்வளவு ஒரு கிறுக்கு பையன் எழுதி வச்சத உண்மை என்று நம்பிக்கொண்டு இந்த மாசத்துல ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பீடைகள் இறங்குதாம, அதை கழிப்பதாக இருந்தா இந்த மாசத்தினுடைய கடைசி புதன்கிழமை குடும்பத்தோடு போய் உருளணுமான என்று நினைத்துக் கொண்டு அவர்கள் உருண்டு வரக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, ஸஃபர் மாதத்தில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நமக்கு பீடைகள் வருகிறது. என்றைக்கு சுபுகு தொழுகவில்லையோ அவனுக்கு நாள் முழுக்க பீடை தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லுகர் தொழுகலையா உனக்கு நாள் முழுக்க பீடை, அசர் தொழுகலையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் ஃபாத்தத்துஹு ஸலாத்துல் அஸ்ரி, யாருக்கு அசர் தொழுகை தப்பி விடுகிறதோ ஃபகன்னமா உதீர அஹ்லுஹு வ மாலுஹு, அவனுக்கு குடும்பமும் அவனுடைய பொருளாதாரத்தையும் இழந்தவன் பீடை பிடித்தவனை போல அவன் மறுமையிலே கை செய்தப்படுவான். எத்தனை பேருக்கு சுபுகு தப்பி போகுது இன்னைக்கு? எத்தனை பேருக்கு லுகர்ல கடையில உட்கார்ந்து இருக்கிறோம், வாங்கு சப்தம் கேட்கிறது, வீடுகளிலே கிரிக்கெட் பார்த்து கொண்டிருக்கின்றோம், நம்முடைய தாய் குலங்கள் சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, லுகருக்கு பாங்கு சொல்லப்படுகிறது. எத்தனை இஸ்லாமியர்கள் டிவி ஆஃப் பண்ணிட்டு தொழுகைக்காக நாம் சப்புக்கு வருகின்றோம், தொழுகைக்காக தக்பீர் கட்டுகின்றோம். தொழுகை அப்புறம் பார்த்துக்கிடுவோம், என்னத்தை போட்டு தொழுகை அப்படின்னு நினைச்சா அவனுக்கு அந்த நாள் முழுவதும் பீடை என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. சஃபரை மாத்திரம் அல்ல, பனிரெண்டு மாதங்களும் இந்த சமூகத்திலே ஒரு சிலர் பீடை பிடித்தவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. மற்ற மாதங்களெல்லாம் கல்யாணம் ரொம்ப நடக்கும். ஸஃபர் மாதத்துல பாருங்க, கல்யாணங்களே நடக்காது.
இந்த மாசத்துல ஒரு மண்டபத்துல போய் நம்ம வாடகையை கேட்டா ஒரு லட்சம் ரூபாய் சொன்னவங்க ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மண்டபத்தை தந்துருவாங்க. இந்த மாசத்துல சில பேரு, இது ஆடி மாசம் வேற, ரெண்டு சேர்ந்து வந்திருக்கு பாருங்க. முஸ்லீம்கள் சஃபர் மாதத்தை பீடை என்று கருதி அந்த மாதத்திலே திருமணங்களை வைக்க மாட்டார்கள். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆடி மாசத்துல திருமணம் வைக்க மாட்டாங்க. அவங்க பீடைன்னு சொல்லல. ஆடி மாசம் என்பது தமிழ் மாதத்தில் நான்காவது மாதம். முதல் மாதம் சித்திரை மாதம். சித்திரை என்பது கோடை வெயில். அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆடி மாசத்துல திருமணம் வைத்தால் சித்திரை மாதத்தில் சரியாக பத்தா பத்து மாதம் கழித்து குழந்தை பிறந்தால் கோடை வெப்பம் தாங்க முடியாது. எனவே நாம் இந்த ஆடி மாதத்திலே திருமணம் நடத்தக்கூடாது என்று அவர்களும் திருமணம் நடத்த மாட்டார்கள். மாமிச கடைகள்ல போய் பார்த்தா அப்படின்னா இந்த மாசம் கறி ரேட்டு கூட குறைஞ்சிடும். ஏன்னா யாருமே இறைச்சி வாங்கி சாப்பிட மாட்டாங்க. கல்யாணம் நடக்கலைன்னா காய்கறி வாங்க மாட்டாங்க. எல்லா ரேட்டும் குறையும். அப்ப இந்த மாசம் ஆடியும் சஃபரும் சேர்ந்து வந்திருக்கிறது. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த சமுதாயத்தை பார்த்து சொல்லி காட்டினார்கள். லா அதுவா வலா தீரத்த வலா ஹாமத்த வலா சஃபர். அருமையாக சொன்னார்கள். இந்த மார்க்கம் பகுத்தறிவுள்ள மார்க்கம். பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு பேச்சையும் செயலையும் இந்த மார்க்கம் அங்கீகரிக்கவே செய்யாது. அதை மார்க்கம் என்று எவனாவது நம்பினால் அவன் முஸ்லிமாக இருப்பதற்கு அருகதையற்றவன் என்பதாக மார்க்கம் சொல்லி காட்டும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? லா அதுவா, தொற்று நோய் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. நோயாளிகளோடு பழகினால் அந்த நோய் நமக்கும் வரும். அவனுக்கு பழகினாலதான் எனக்கு நோய் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அவன் உண்மையான மூமின் அல்ல. மருத்துவர்களை நாம் பார்க்கின்றோம், நோயாளிகளோடு தான் பழகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் வருமானமே நோயாளிகளுக்கு சிகிச்சை செய்வதுதான். அவர்களுக்கு நோய் வருகிறதா? அவர்களுக்கெல்லாம் முதல்ல நோய் தாக்கணும். அப்ப அப்படியே நோய் வந்தாலும் அவனோடு பழகியதால் அல்ல, இவனுக்கு அல்லாஹ் நோய் வரணும் நாடி இருந்தால் இவனுக்கு வந்துதான் தீரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஃபிர்ர மினல் மஜ்தூம், குஷ்டரோகி கைகால்லாம் விரல்கள்லாம் அரிச்சு போய் இருக்கும். குஷ்டரோகியை கண்டால் அசத், சிங்கத்தை பார்த்து நீ விரண்டோடுவதை போன்று நீ விரண்டோடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். அதுக்கு என்ன பொருள்? சிங்கம் வருது, விரண்டு ஓடுவோம். அந்த மாதிரிதான் ஒரு தொழுநோயாளி வருகிறார் என்றால் அவரின் பக்கம் நீ செல்லாதே. ஏன் செல்வது கூடாது? அவர் பக்கம் போய் உனக்கு தொழுநோய் வந்தா நம்ம வாய் என்ன சொல்லும் தெரியுமா? இவனோட நான் பழகுனேன் எனக்கு நோய் வந்துருச்சு, அவனோடு பழகுன எனக்கு சொறி சரங்கு வந்துருச்சு. அல்லாஹ் தான் சொறி சரங்கை தருகிறான், அவன் தான் நோயை தருபவன். வைதா மறைத்து ஃபஹுவ யஷ்ஃபீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுவார்கள், என் ரப்பு எப்படிப்பட்டவன் தெரியுமா? எனக்கு நோய் வந்தால் அவன்தான் ஷிஃபாவை தருவான். ஏன்னா அவன்தான் நோயை கொடுத்தான், நோயை கொடுத்தவன் தான் நோயை நிவாரணமும் தர முடியும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தை குர்ஆனிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வலா தீரத்த, பறவைகளை கொண்டு சகனம் பார்ப்பது கூடாது. காகம் வலது பக்கமாக பறந்தால் இந்த யோகம் அடிக்கும், இடது பக்கமாக பறந்து விட்டால் காரியம் உருப்படாது. பறவைகளை கொண்டு சகனம் பார்ப்பது கூடாது, கிளிகளை கொண்டு ஜோசியம் பார்ப்பது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன்னத்தா அர்ராஃபன் ஃபஸாலஹு அன் ஷைஇன், ஒருவன் ஜோசியிடத்தில் வந்து குறி சொல்லக்கூடியவனிடத்தில் வந்து அவன் சொல்வதை உண்மை என்று கருதினால் நம் துக்குபல் லஹு ஸலாத்து அர்பஈன லைலா, நாற்பது நாள் தொழுகை அடிபட்டு போகும், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்னைக்கு எத்தனை பேரை நம்ம குறி பார்க்கிறோம்? பேப்பர்ல வரக்கூடிய வார பலனை எத்தனை பேர் நாம பார்க்கிறோம்? நாள் பலன்களை எத்தனை பேர் நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? இதுவெல்லாம் மார்க்கெட்டிற்கு உகப்பாக இல்லாத காரியங்கள். அது சொல்றது உண்மையை போன்று இருக்கும். நாம் நம்பினால் நம்முடைய நாற்பது நாள் தொழுகை, நாற்பது நாள் தொழுகை என்றால் இருநூறு வக்து அடிபட்டு போகும். சரி, இவரு நாற்பது நாள் தொழுகையே தொழுகலன்னு வச்சுக்கிருவோம். நாற்பது நாள் தொழுகலைன்னா என்ன குற்றமோ அந்த குற்றத்தை இவன் தலையில் வைத்து அல்லாஹ் இறுங்கி விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்ப பறவைகளை கொண்டு சகனம் பார்ப்பது கூட. அரபுகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது பறவைகளை துரத்தி விடுவார்கள், கலைத்து விடுவார்கள். வலது பக்கமா பறந்துச்சுன்னா இவங்க போற காரியம் உருப்படும், இடது பக்கமா பறந்துச்சுன்னா இவங்க போற காரியம் உருப்படாது, வீட்டுக்குள்ளாலேயே உட்கார்ந்துருவாங்க.